ஆன்மீக தேடல். கபிரியேல் தூதர் மரியாவுக்கு சொன்ன செய்தியை மரியா சூசையப்பரிடம் தெரிவித்தாரா? அல்லது சூசையப்பருக்கு இந்த காட்சியை பற்றி தெரியுமா? தூர இடத்தில் இருந்த மலை நாட்டிற்கு செல்வதற்காக மரியா சூசையப்பரிடம் அனுமதி பெற்றாரா? அல்லது மரியா மலை நாட்டிற்கு சென்றது சூசையப்பருக்கு தெரியுமா? யூதேய மலை நாட்டிற்கு மரியா யாருடன் சென்றார்? எந்த வழியாக சென்றார்? எந்த வாகனத்தில் பயணம் செய்தார்? இளம்பெண் மரியாவுக்கு மலைநாட்டில் இருந்த எலிசபெத்தை எப்படி தெரியும்? எலிசபெத்தின் வீட்டிற்குள் இருந்தவர்களுக்கு மரியாவை தெரியுமா? எலிசபெத்திற்கு மரியாளை எப்படி தெரியும்? உறவினர்களாக இருந்தாலும் தூரமான இடங்களில் வசித்த இருவரும் இதற்கு முன் சந்தித்திருக்கிறார்களா? எத்தனை முறை, எங்கே சந்தித்தார்கள்? எலிசபெத்திற்கு மரியாளையும் மரியாளுக்கு எலிசபெத்தையும் எப்படி தெரிந்து கொள்ள முடிந்தது? இவைகளை பற்றி விரிவாக மீட்பரின் காவியம் பாகம் இரண்டில் ஏற்கனவே பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதன் லிங்க் இதில் கொடுக்கப்பட்டுள்ளது. உங்கள் ஜான் பிரிட்டோ, ஆன்மீக தேடல்.